குரு பெயர்ச்சி பலன்கள் மே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. குரு பகவான் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மேஷம். குரு பகவான் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பண வரவு அதிகரிக்கும். தடைப்பற்ற வேலைகள் முடிவடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ரிஷபம். குரு பகவான் ராசியிலிருந்து இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் திடீர் பண ஆதாயம், தொழில் முன்னேற்றம், குடும்ப மகிழ்ச்சி ஆகியவை ஏற்படும். மிதுனம். குரு பகவான் ராசியிலேயே சஞ்சரிப்பதால் தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கடகம். குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும். சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். கவனமாக செயல்பட வேண்டும். சிம்மம். குரு பகவான் பதினோராம் வீட்டில் சஞ்சரிப்பதால் குபேர யோகம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க நல்ல நேரம். கன்னி. கஜகேசரி யோகத்தால் பல நன்மைகள் ஏற்படும். தொழில், குடும்பம், பொருளாதாரம் ஆகியவற்றில் முன்னேற்றம் காணப்படும். துலாம். குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். புதிய கல்வி வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். விருச்சிகம். குரு பகவான் எட்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் சிக்கல்கள் அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். பழைய வேலைகளை தொடரவும். தனுசு. குரு பகவான் ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் திருமண வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழில் கூட்டாளிகளுடன் நல்ல உறவு நிலவும். மகரம். குரு பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் சிக்கல்கள் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். பழைய வேலைகளை தொடரவும். கும்பம். குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் திருமண வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். புதிய முதலீட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். மீனம். குரு பகவான் நான்காம் வீட்டில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மேற்கண்ட பலன்கள் பொதுவானவை. தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் பலன்கள் மாறுபடலாம். உங்கள் ஜாதகத்தை பரிசீலித்து அனுபவம் வாய்ந்த ஜோதிடரின் ஆலோசனை பெறுவது சிறந்தது.